வணக்கம். இன்றைக்கு என்னுடைய தோட்டத்தில் நிறைய பூக்கள் பூத்திருக்குது. இருந்தாலும் அஹ், காலநிலை சரியான வெயிலாக இருக்கிறபடியால் பூக்கள் எல்லாம் சரியாக வாடி கருகி கொண்டிருக்குது. நான் இதனால் கொஞ்சம் பூக்களை வெட்டி எடுத்து அழகுக்காக என்னுடைய பூவாசலை வைக்கிறதுக்காக வெட்டி கொண்டு நிற்கிறேன். இந்த வெள்ளைப்பூ வந்து நல்ல கூம்பு அமைப்பை கொண்ட வடிவான வெள்ளைப்பூவும் என்னுடைய சிவப்பு ரோசாக்களும் தான் நான் இன்றைக்கு வெட்ட போகிறேன். இந்த ரோசா பூக்களையும் பூ வெட்டின பூக்களையும் நான் அஹ், தலையிடிக்கு பாவிக்கிற ஐஸ்பிரீனில் பாதி போட்டு தண்ணியில் கரைச்சி இந்த பூவாசுக்குள்ளே விட்டு அஹ், இந்த பூக்களை இதுக்க வச்சு விட்டோம்னு சொல்லி சொன்னால் இந்த பூக்கள் ஒரு கிழமைக்கு வாடாமல் அழகாக இருக்கும். அஹ், நான் இந்த முறையில் தான் என்னுடைய தோட்டத்தில் வெட்டுற பூக்களை நான் இப்படித்தான் வச்சு பாதுகாத்து அழகுபடுத்தி கொண்டிருக்கிறேன். நான் நீங்களும் விரும்பினால் உங்களோட தோட்டத்து பூக்களை அல்லது கடையில் வேண்டுற பூக்கள் என்றாலும் இந்த ஐஸ்கிரீம் போட்டு வச்சா பூக்கள் வா.